அரட் ஜோதி இன்னைக்கு பார்க்க போறது வந்துட்டு உப்பை சுத்தி பண்றது அப்படின்னா உப்பை சுத்தம் பண்ணி நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு இரும்பு வானல் எடுத்திருக்கேன் அதே மண் பாத்திரம் கூட நம்ம எடுத்து வறுக்கலாம் கல் உப்பு எடுத்திருக்கேன் இது எனக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு நான் மொத்தமா எடுத்து வறுத்து வச்சுக்க இந்த கல் உப்பு வந்துட்டு நம்ம இரும்பு வானல் நல்லா சுட்டதுக்கு அப்புறம் நான் போடுறேன் ஆனா அலுமினியம் பாத்திரத்திலயும் நான் ஸ்டிக்லயும் நம்ம கண்டிப்பா வறுக்கக்கூடாது லைட்டா போய் வறுக்கும் போது முருங்கை இலை போடுறேன் நீங்க வந்துட்டு முருங்கை இலை போடலாம் கரசலாங்கண்ணி இலை போடலாம் பொன்னாங்கண்ணி இலை கூட போடலாம் தூது இலை போடலாம் போடலாம் கருவேப்பிலை இலை போடலாம் புதினா இலை பொடினா இன்னும் வாசனையா ரொம்ப நல்லா இருக்கும் இப்ப இந்த முருங்கை இலை நல்லா சுருண்டு வர அளவுக்கு வறுக்கணும் இது கொஞ்சம் லோ ஃபிளேம் வச்சே பண்ணிக்கலாம் நம்ம இதை உப்பு ஏன் நம்ம வறுத்து சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஃபுல் டீடைல் வந்துட்டு வள்ளலார் வைத்தியம் யூடியூப் சேனல்ல ஃபுல் டீடைல் இருக்கு இது நீங்க டீடைல்டா நீங்க அதுல பார்க்கலாம் நீங்க இப்படி பவுடரா வந்துருச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து புடச்சு எடுத்துக்கணும் நம்ம கண்ணாடி பாட்டில் வைக்கலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கல்லு உப்பு வறுத்துட்டு தான் அந்த பவுடர் பண்ணணும் பவுடர் சால்ட் வாங்கி நம்ம இலை போட்டு வறுக்கக்கூடாது தேங்க்யூ